நிலையான வெற்றி உன்னை தேடட்டும். வெற்றி என்ன சும்மா வருமா? உன் வீடு தேடி பறந்து வருமா? தேடாமல் கிடைத்த வெற்றி நிலைத்து நிற்குமா? அடிபணிந்து பெற்ற வெற்றியால் உன் வாழ்க்கை உயர்ந்து நிமிருமா? உன் சிந்தனை பெருக்கெடுக்கும் ஆற்றலை சரித்திரத்தில் எழுது. வருங்கால குழந்தைகளுக்கு அது தாங்கி நிற்கும் விழுது. சமுதாயத்தின் வேர்களை பலப்படுத்தினால் உன்னை தேடி வரும் விருது. உன் ஐம்புலன்களையும் எழுப்பிவிடு அதிகாலை பொழுது. விளையாட்டில் நாம் வெற்றி பெற வேண்டும் வீரமான ஆக்ரோஷம். கல்வியில் நாம் வெற்றி பெற வேண்டும் விவேகமான உற்சாகம். வாழ்க்கையை வெற்றி கொள்ள வேண்டும் நிதானமான உத்வேகம். உலகை நீ வெற்றி கொள்ள என்ன வேண்டும்? பொறுமையான அன்பில் விளைந்த அகம். உன் சிந்தனை பெருக்கெடுக்கும் ஆற்றலை சரித்திரத்தில் எழுது. வருங்கால குழந்தைகளுக்கு அது தாங்கி நிற்கும் விழுது. சமுதாயத்தின் வேர்களை பலப்படுத்தினால் உன்னை தேடி வரும் விருது. உன் ஐம்புலன்களையும் எழுப்பிவிடு அதிகாலை பொழுது. உயர்ந்த லட்சியம், நேர்கொண்ட பார்வை சமுதாயத்தில் உன்னை உயர்த்தும். வஞ்சக புகழ்ச்சி, தேவையற்ற ஆராதனைகள் உன்னை நேரம் பார்த்து தாழ்த்தும். முறையற்ற வெற்றி, வஞ்சனையான வெற்றி உன்னை புரட்டி போட்டு வீழ்த்தும். கடின உழைப்பு, ஏற்படாத சலிப்பு உன் வீர கர்ஜிப்பை வியந்து அகிலமே உன்னை வாழ்த்தும். உன் சிந்தனை பெருக்கெடுக்கும் ஆற்றலை சரித்திரத்தில் எழுது. வருங்கால குழந்தைகளுக்கு அது தாங்கி நிற்கும் விழுது. சமுதாயத்தின் வேர்களை பலப்படுத்தினால் உன்னை தேடி வரும் விருது. உன் ஐம்புலன்களையும் எழுப்பிவிடு அதிகாலை பொழுது. நிலையான வெற்றி உன்னை தேடட்டும்.